இப்படிப்பட்ட குணம் கொண்ட உறவுகளிடமிருந்து நம்ம எப்படி நடந்துக்கணும், அப்படி நடந்துக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு சிலர் வந்து கோவக்காரங்களாக இருப்பாங்க, புரணி பேசுகிறவங்களா இருப்பாங்க, பொய் சொல்கிறவங்களா இருப்பாங்க, ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி குணங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு குணமாக இருக்கும். சரிங்களா? அந்த ஒவ்வொரு குணமும் உள்ளவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஒருவர் உன்னை தவறாக பேசினால் அந்த இடத்தில் எந்த பதிலும் சொல்லாமல் வந்துடணும். சரிங்களா? இப்போ வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, அதாவது நம்மளை ஒரு ஏதாவது ஒரு தப்பை மென்ஷன் பண்ணி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்மளோட நடவடிக்கைகளை தப்பாக பேசுகிறாங்க, நம்மளோட குணத்தை தப்பாக பேசுகிறாங்க, இல்லை நம்மளோட ஒழுக்கத்தை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து மற்றவங்க வந்து உங்களை தப்பாக பேசும்போது அந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும், உங்களை சேர்ந்தவங்களுக்கு தெரியும், உங்களை உண்மையாக நம்புகிறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? நீங்கள் எப்படிப்பட்டவங்க, எந்த மாதிரி குணம் உள்ளவங்க, எப்படிப்பட்ட ஒழுக்கம் உடையவங்க அப்படிங்கிறது. ஆனால் உங்களை தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வாதாடிக்கிட்டு நீங்கள் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க அவசியமே இல்லை. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களை விட்டு நீங்கள் விலகி வந்துடுங்க. அந்த குணம் படைத்தவர்கள்கிட்ட நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரிங்களா? நம்மளுக்கு அந்த குணத்தை வச்சுருக்கோங்க அப்படின்னா வேணாம், நம்மளுக்கு அந்த அப்படிப்பட்ட ஆட்கள் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? கோபப்படுபவர்களிடம் வார்த்தைகளை விடாதே. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன விஷயத்த சொன்னாலும் அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம நல்ல விஷயங்களை தான் ஏதாவது சொல்லணும்னு நினப்போம், ஏதாவது ஷேர் பண்ணணும், இல்லாட்டி ஏதாவது கேட்கணும்னு நினப்போம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து கோவமாக வருது, கோவத்தை மட்டும்தான் அவங்கக்கிட்ட காட்டுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எந்த ஒரு வார்த்தைகளுமே பேசாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட எந்த ஒரு வார்த்தைகளும் கேட்கணுங்கிற எண்ணம் இல்லை. நீங்கள் உங்களை பார்த்தாவே வெறுக்கிறாங்க, உங்ககிட்ட பேசணுங்கிற அதாவது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விருப்பமே இல்லை அவங்களுக்கு. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் அவங்க கூட எந்த ஒரு வார்த்தையிலுமே பேசாதீங்க. சரிங்களா? விட்டுருங்க. அவங்க உங்கள் பேச்சை கேட்கலை, கோவப்படுறாங்க, நல்லதாகவே இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்கிறத விட்டுருங்க. ஓகேங்களா? அவங்களா புரிஞ்சு அவங்களா வந்து கேட்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எதையும் போய் சொல்லி அவங்கக்கிட்ட அந்த கோவத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஓகேங்களா? நம்மளுக்கு அதுதான் மரியாதை. ஓகேங்களா? அடுத்து ஏமாற்றுபவர்களிடம் இருந்து விலகி விடு. அதாவது நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது, அதாவது ஏமாத்துறது. சரிங்களா? ஏமாற்றங்கிறது நம்ம மேலே அன்பாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்துறது, இல்லாட்டி நம்ம கூடவே இருந்துக்கிட்டு குழி பறிக்கிறது, நம்ம கூடவே இருந்துக்கிட்டு அதாவது மற்றவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம நம்ப வச்சு ஏமாத்துறாங்கல்ல, அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம இன்னைக்கு திருந்திருவாங்க, நாளைக்கு திருந்திருவாங்கன்னு நம்ம அவங்கள நெருங்கி நெருங்கி போக போக என்ன ஆகும்னா, அவங்க வந்து நம்மளை விட்டு விலகி விலகி தான் போவாங்க, சரிங்களா? அவங்கள திருத்தவே முடியாது. அவங்களா பார்த்து திருந்துற வரைக்கும் அவங்கள திருத்த முடியாது. அவங்க திருந்துறாங்க திருந்தலை நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்மளோட அன்பை புரிஞ்சுக்கலை, நம்மளோட உண்மையாக நேர்மையை அவங்க தெரிஞ்சுக்கல அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட உறவு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம விலகி இருக்கிறத நமக்கு நல்லது, சரிங்களா? ஏன்னா ஒரு தடவை ஏமாந்துட்டா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையே உடஞ்ச மாதிரி ஆகி போயிடும், சரிங்களா? நம்ம வந்து அவங்க பட்டாதான் தெரியும் நம்மளை எப்படி ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி அவங்கள இன்னும் 10 பேர் ஏமாற்றுவாங்க. அது உண்மை, சரிங்களா? அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் வந்து உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்காதீங்க. அவங்க கூட வந்து இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து பொய் சொல்பவர்களிடம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதாவது பொய் எதை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் பொய் மட்டுமே பேசக்கூடியவங்க, அதாவது ஒன்றுமே நடக்காத விஷயத்த நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அடித்து பேசுகிறவங்க, உங்ககிட்ட வந்து அதாவது வன்மத்தோடு இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்து நல்லவங்களாக நடித்து பொய் பேசுகிறவங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட ஏதோ ஒரு தேவைகள் இருக்குங்கிறதுக்காக அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக உங்களை வந்து என்ன உங்ககிட்ட பொய்யா சொல்லி உங்களை வந்து கவர்ச்சியாக கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்ககிட்ட நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எது, உண்மை யார் பேசுகிறா பொய் யார் பேசுகிறா அப்படிங்கிறது தெரியும். உண்மையை பேசுகிறவங்கக்கிட்ட நம்ம அதாவது நம்ம இருக்கிறது நல்லது, சரிங்களா? ஆனால் பொய் பேசுகிறாங்க, எதை எடுத்தாலுமே பொய்யை மட்டும் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க பொய்யில் நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கையே போயிடும், சரிங்களா? யாருக்கிட்டே ஏமாறக்கூடாது. பொய் பேசுகிறவங்கக்கிட்ட கவனமாக இருக்கிறத ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அடுத்து இப்போ ஒன்று அப்போ ஒன்றுன்னு மாற்றி மாற்றி பேசக்கூடியவங்க எதையுமே அவங்கக்கிட்ட வந்து நம்பி சொல்லக்கூடாது, சரிங்களா? அதாவது இப்போ நம்மக்கிட்ட ஒன்று பேசுவாங்க, அதவே வந்து மற்றவங்ககிட்ட அதை மாற்றி பேசுவாங்க. நம்மக்கிட்ட நல்லவங்களா பேசுவாங்க, நம்மளை பற்றி அடுத்தவங்ககிட்ட போய் தப்பான அவ அப்படி இப்படின்னு தப்பாக பேசுறது, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்பாதீங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தான் நல்லதில்லை, ஓகேங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கங்க. மாற்றி மாற்றி பேசுகிறவங்ககிட்ட நம்பி எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லக்கூடாது, ஓகேங்களா? கேவலமாக பார்ப்பவர்களை நினைத்து வருந்தக்கூடாது, ஓகேங்களா? அவர்கள் திரும்பி பார்க்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டணும். உண்மைதாங்க. அதாவது என்னன்னா நம்மளை வந்து மட்டமாக நினைக்கிறாங்க, மட்டம் தட்டி பேசுகிறாங்க, இளக்காரமாக பேசுகிறாங்க, இழிவாக பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் உன்னை விட ஒரு மடங்கு நல்லா வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோடு வாழ ஆரம்பிக்கணும், சரிங்களா? ஒருத்தவங்க நம்மளை தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தாழ்ந்து போனவங்க இல்லை, சரியா? அவங்க வந்து நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும். அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி நிற்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து ஒரு வைராக்கியத்தை நம்ம கையில் எடுத்துக்கணும். வைராக்கியமாக வாழ்ந்து அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலடியாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து யார் என்ன செய்தாலும் கடவுளை நம்பு, அவர் உன்னை கைவிட மாட்டார். உண்மைதாங்க. யார் என்னென்னமோ செஞ்சுட்டு போகிறோம். அதாவது இப்போ வந்து கடவுள் வந்து எல்லாருக்குமே இருக்கார், சரிங்களா? நம்புகிறவங்களுக்கு கடவுள் இருக்கார், நம்பாதவங்களுக்கு இல்லை, சரிங்களா? கடவுளை நம்புங்க, உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் நல்லது செஞ்சிங்கன்னா நல்லது நடக்கும், சரிங்களா? நல்ல மனசு இருக்குது அப்படின்னா வந்து மனசு போல் வாழ்க்கை இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நல்லதை மட்டும் செய்யுங்க, நல்லதவே நினைங்க, நல்லது தான் நடக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் வந்துடும். ஓகே, பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.